அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
ஒரு சிறப்பான 2 ரக்காத் தொழுகையை பற்றியும் நம்முடைய வாழ்க்கையை நல்ல நிலைமைக்கு மாற்றக்கூடிய ஒரு சிறந்த திக்ரை பற்றியும் தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். நிமிடத்தில் நம்முடைய துஆக்களை கபூலாக்கக்கூடிய, இன்னும் நம்முடைய கஷ்டங்கள் கவலைகளை போக்கக்கூடிய, பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இரண்டே இரண்டு ரக்காத் தொழுகை. இந்த தொழுகையை தொழுததன் பின் பல அதிசயங்களை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவான். நாம் எதிர்பார்க்கும் ஒவ்வொரு விடயங்களையும் அல்லாஹ் நடாத்தி தருவான். அதுவும் இந்த ரமலான் மாதத்தில் இந்த ஒரு அமலை செய்வதன் மூலமாக அல்லாஹ்வின் உதவி நமக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். அப்படியான ஒரு சிறந்த அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நன்றாக இருக்கின்றீர்களா? இன்ஷா அல்லாஹ் நன்றாக உள்ளீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்கின்றீர்களோ அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் என்று கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். நாம் அனைவரும் ரமலான் மாதத்தின் கடைசி பத்தில் இருக்கின்றோம். நாளைய நாள் ரமலான் மாதத்தின் கடைசி வியாழன். மேலும் ரமலானின் கடைசி பத்தில் ஒற்றைப்படை இரவில் லைலத்துல் கதிர் இரவை தேடிக்கொள்ளுங்கள் என்று நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு ஒற்றைப்படை இரவிலும் இன்று லைலத்துல் கதிர் இரவாக இருக்கலாம் எனும் எண்ணத்துடன் உறுதியுடன் நிச்சயமாக இந்த இரவில் நாம் செய்யும் அமல்கள் அதன் பரக்கத்தால் அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையை நல்ல ஒரு நிலைமைக்கு மாற்றித் தருவான் எனும் எண்ணத்துடன் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை நெருங்கி இந்த ஒரு அமலை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடம் உதவி தேடும் போது நிச்சயமாக அல்லாஹ் உதவி செய்யக்கூடிய ரப்பாக இருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விடயம் நடக்கும். இந்த ஒரு அமலின் மூலம், இன்னும் கூறப்போனால் நான் கூறப்போகும் திக்ர் நமக்கு நல்ல வழியை காட்டித்தரக்கூடிய ஒரு திக்ராக காணப்படுகின்றது. இந்த பதிவில் ஒரு திக்கரை பற்றியும் இரண்டே இரண்டு ரக்காத் தொழுகையை பற்றியும் தான் பார்க்க இருக்கின்றோம்.
இதனை செய்து பலரும் பலனடைந்து உள்ளார்கள். இன்ஷா அல்லாஹ் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தேவையான விடயங்களை அல்லாஹ்விடம் முன்வைத்து இந்த ஒரு அமலின் பரக்கத்தை கொண்டு நாம் துஆ செய்தோம் என்றால் அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். இன்னும் கூறப்போனால் இது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் உதவி கேட்ட ஒரு துஆ. இந்த ஒரு திக்ர் அல் குர்ஆனில் பதிவு செய்யப்படுகின்றது. இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் வெவ்வேறான பிரச்சனைகளில் இருக்கின்றோம். அனைவருக்கும் அவர்களுடைய பிரச்சினை தான் மிக பெரிதாக தெரியும். வெளிவர உதவி கிடைக்குமா என்று தான் நாம் ஒவ்வொருவரும் நினைத்து கொண்டிருப்போம். அதிலிருந்து வெளிவர ஒரு உதவி கிடைக்காதா என்று நாம் காத்து கொண்டிருப்பவர்களாக இருக்கின்றோம். அப்படியான இந்த ஒரு திக்ரை நாம் ஓதும் போது வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய சிக்கலாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அதற்கான தீர்வை நமக்கு தருவான். ஏனென்றால் இது நபி ஓதிய ஒரு திக்கர், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ஒரு திக்கர். அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டு இந்த ஒரு திக்கரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் அவர்களுடைய பிரச்சினைகளை தீர்ப்பான். உறுதியான ஈமானோடு நபிமார்கள் ஓதிய ஒவ்வொரு திக்ருகளையுமே அவர்களைப் போல் உறுதியான ஈமானோடு நிச்சயமாக ஓதினோம் என்றால் நபிமார்களை அல்லாஹ் அவர்களுடைய கஷ்டங்களிலிருந்து எவ்வாறு காப்பாற்றினானோ அதேபோல் நம்முடைய பிரச்சினைகளிலிருந்தும் அல்லாஹ் எம்மை பாதுகாப்பான். அவ்வளவு கருணையாளன் எம்முடைய ரப்பு. அதனால் இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் வியாழக்கிழமை தஹஜ்ஜத் தொழுகையை தொழுது முடித்துவிட்டு அதே அமர்வில் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நீங்கள் 100 முறை ஓதுங்கள். எண்ணிக்கை 100 தான் என்பது கிடையாது. இன்ஷா அல்லாஹ் அதிகமாக நீங்கள் ஓதலாம். மற்ற நபிமார்களுக்கெல்லாம் ஒரு சில திக்ருகள் தான் இருக்கும். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நிறைய திக்ருகள் காணப்படுகின்றது. எல்லாம் நமக்கு பலன் தரும், சூழ்நிலைக்கேற்ப உதவி கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த திக்ருகள். இன்னும் இதனை நீங்கள் லைலத்துல் கத்ர் இரவில் செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கின்றது. தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் கண்டிப்பாக இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதி 2 ரக்காத் நீங்கள் தொழுவீர்கள் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் 3 தஹஜ்ஜத்துக்கு இடையில் அல்லாஹ் பதிலை கொடுப்பான். அவ்வளவு சிறப்பான ஒரு திக்கர். இன்னும் கூறப்போனால் இந்த ரமலானுடைய மாதத்தில் இறுதி பத்தில் உள்ளோம். ரமலான் முடியும் முன் அல்லாஹ் நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். லைலத்துல் கத்ர் இரவு என்பது வெறுமையான ஒரு இரவு இல்லை. அது 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு.
என்று அல்லாஹ் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் அறிவிக்கின்றான். அப்போது லைலத்துல் கத்ர் இரவில் நாம் 2 ரக்காத் நின்று வணங்குகின்றோம் என்றால் 1000 மாதங்கள் தொழுத நன்மையை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த திக்ர். அத்தோடு இந்த தொழுகையும் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல விடயங்களை ஏற்படுத்தும். பெரிய விடயங்களையும் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் நடாத்தி காட்டுவான் இன்ஷா அல்லாஹ். முதலாவது விடயம் அந்த 2 ரக்காத் தொழுகையை பற்றி பார்க்கலாம். வியாழக்கிழமை இரவு என்பது ஜும்மா நாளிற்கு சமமான ஒரு நாள். அதனை வெள்ளிக்கிழமை இரவு என்று தான் கூறுவார்கள். இந்த ரமலானின் கடைசி வியாழக்கிழமையை அதிகம் அதிகம் பயன்படுத்திக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இதில் அல்லாஹ்விடம் அழுது கையேந்தி துஆ செய்தோம் என்றால் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். இப்போது அந்த 2 ரக்காத் தொழுகையை எவ்வாறு தொழ வேண்டும் என்று நாம் பார்க்கலாம். முதலாவது விடயம், தஹஜ்ஜத்தை தொழுது முடித்துவிட்டு இந்த 2 ரக்காத் தொழுகையை நஃபில் என்று நியத்து வைத்து தக்பீர் கட்டி எப்போதும் போல் தொழுவுங்கள். முதலாவது ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹாவை ஓதிவிட்டு சூரா இஹ்லாஸை, அதாவது குல் ஹுவல்லாஹு அஹத் எனும் சூறாவை 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். ஓதி முடித்துவிட்டு அடுத்து 100 முறை இந்த திக்ரை ஓத வேண்டும். அந்த திக்ர் என்னவென்றால், இன்ன மாய ரப்பி சயஹ்தீனி, இன்ன மாய ரப்பி சயஹ்தீனி, இன்ன மாய ரப்பி சயஹ்தீனி. இந்த வசனம் சூரா ஷுஹ்ராவில், அதாவது 26வது சூறாவில் 62வது வசனமாக காணப்படுகின்றது. இது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ஒரு வசனம். இதனை 100 முறை ஓதி முடித்துவிட்டு எப்போதும் போல் தொழுதுவிட்டு இரண்டாவது ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹாவை ஓதிவிட்டு சூரா இஹ்லாஸை 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய திக்ரை 100 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அந்த திக்ர் என்னவென்றால், லாஹிலாஹ இல்லா அந்த சுபுஹானக இன்னி குன்தும் மினல் ஸாலிமீன். லாஹிலாஹ இல்லா அந்த சுபுஹானக இன்னி குன்தும் மினல் ஸாலிமீன். இந்த திக்ரையும் ஓதிவிட்டு எப்போதும் போல் தொழுது முடித்து அத்தஹியாத்தில் சலாம் கொடுத்து தொழுகையை நீங்கள் முடித்துக் கொள்ளுங்கள். கவலைகள், பிரச்சினைகள் என எம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சினைகளில் நாம் அகப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த பிரச்சினைகள் என்னுடைய வாழ்க்கையை விட்டு நீங்க வேண்டும் என நினைக்கும் போது அப்படியான விடயங்களை நோக்கமாக வைத்து பிடிவாதமாக அல்லாஹ்விடம் வலியுறுத்தி கேளுங்கள். யா அல்லாஹ், இந்த ஒரு விடயத்தை நீ எனக்கு நடாத்தி காட்ட வேண்டும். ரஹ்மானே, நான் உன்னிடம் பிடிவாதமாக கேட்கின்றேன், எனக்கு இந்த விடயம் வேண்டும் யா அல்லாஹ் என்று கூறி அல்லாஹ்விடம் பிடிவாதமாக வலியுறுத்தி நீங்கள் கேட்கும் போது அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு பதிலை கொடுப்பான். அவசர தேவைக்கு ஒரு முறை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நாளைய வியாழக்கிழமை மற்றும் லைலத்துல் கத்ர் இரவில் இந்த ரமலானுடைய மாதம், அதுவும் இறுதி பத்தில் இந்த அனைத்து சிறப்பையும் பரக்கத்தையும் கொண்டு அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான் இன்ஷா அல்லாஹ். ஒரு முறை நீங்கள் தொழுது பாருங்கள், 3 தஹஜ்ஜத்துக்கு இடையில் அல்லாஹ் பதிலை கொடுப்பான். சிறப்பான ஒரு நேரத்தில் நீங்கள் தொழுதீர்கள் என்றால் மிக மிக பலன் அதிகமாக இருக்கும். இரவு நேரம் மற்றும் துஆ கபூலாகும் நேரங்களில் ஜும்மா நாளில் கூட இந்த ஒரு தொழுகையை நீங்கள் தொழுகலாம். இன்னும் ஜும்மாவை முடித்துவிட்டு அந்த நாள் இஷா வரைக்குமே நாம் தொழுகலாம். இன்ஷா அல்லாஹ் எம்முடைய பிரச்சனைகளுக்கு அல்லாஹ் தீர்வை கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் இந்த 2 ரக்காத்தை கட்டாயம் உங்களுடைய அமல்களில் சேர்த்து கொள்ளுங்கள். உறுதியான நம்பிக்கையுடன் சிரமம் பார்க்காமல் உங்களுக்காக நீங்கள் தொழுவுங்கள். இன்ஷா அல்லாஹ் தொழுது முடித்துவிட்டு யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் என்பதனை 100 முறை குறைந்தபட்சமாக ஓதிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இது துஆ கபூலாகக்கூடிய ஒரு வார்த்தையாக உள்ளது. யார் இதனை 3 முறை ஓதிவிட்டு துஆ கேட்கின்றார்களோ அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதனை நாம் 100 முறை ஓதி அல்லாஹ்விடம் உதவி தேடும் போது நிச்சயமாக அல்லாஹ் நாம் ஏந்திய கைகளுக்கு பதிலை தருவான். இன்ஷா அல்லாஹ் இதனை 100 முறை ஓதி முடித்துவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய திக்ர் ஒன்றை நாம் தொழுகையில் ஓதினோம். அந்த திக்ரை, அதாவது இன்ன மஹிய ரப்பி சயஹதீனி, இன்ன மஹிய ரப்பி சயஹதீனி, இன்ன மஹிய ரப்பி சயஹதீனி என்பதனை மறுபடியும் நீங்கள் 100 முறை ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் சஜிதாவில் துஆ கேளுங்கள். ஏனென்றால் சஜிதா என்பது நாம் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது.
அல்லாஹ்வை நாம் நெருங்க வேண்டும் என்றால் சஜிதாவில் அதிகமாக துஆ கேளுங்கள். மேலும் எம்முடைய துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு இடமாகவும் அது காணப்படுகின்றது. அல்லாஹ்வே அல் குர்ஆனில் கூறுகின்றான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய கூட்டத்தாரும் ஃபிரௌனிடமிருந்து தப்பிக்கும் போது கடலில் மாட்டிக்கொண்டார்கள். அப்போது நபித்தோழர்களில் ஒருவர் கூறுகின்றார், மூசாவுடைய தோழர்கள் அனைவரும் நிச்சயமாக நாம் இவனிடம் பிடிபட்டு விடுவோம் என்று கூறினார். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக என்னுடைய ரப்பு என்னுடன் இருக்கின்றான், விரைவில் அவன் எனக்கு நல்ல வழியை காட்டுவான் என்று கூறினார்கள். இதுதான் அந்த துஆ, இன்ன மஹிய ரப்பி சயஹ்தீனி. இவ்வாறு கூறியதன் மூலம் அல்லாஹ் அவருக்கு கடலை பிளக்க வைத்து ஃபிரௌனும் அவருடைய கூட்டமும் கடலில் மூழ்கடிக்கப்பட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய கூட்டத்தாரும் பாதுகாக்கப்பட்டார்கள். இவ்வாறு அல்லாஹ் அவர்களுடைய சிக்கல்களை தீர்த்து காப்பாற்றினான். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹ் இந்த ஒரு திக்ரின் மூலம் நமக்கு வழியை காட்டுவான் எனும் உறுதியான நம்பிக்கையுடன் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை கூறுங்கள். இன்ஷா அல்லாஹ் 2 ரக்காத் தொழுகையை தொழுகின்றீர்கள். அதன் பிறகு யா அர்ஹமர் ராஹிமீன் என்று 100 முறை கூறிவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய அந்த திக்ரை இன்ன மஹிய ரப்பி சயஹ்தீனி என்பதனை 100 முறை ஓதுங்கள். இது மிக மிக அனுபவபூர்வமான ஒரு அமல். அல்லாஹ்வே அல் குர்ஆனில் கூறுகின்றான், தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள் என்று. இன்ஷா அல்லாஹ் இந்த அனைத்து சிறப்புகளையும் கொண்டு அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.